அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். Anbu Ondre Anathai Channal அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு நல்ல அற்புதமான ஒரு கதை ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் வந்துட்டு படைப்பு தொழிலில் ஈடுபட்டிருந்திருக்காரு. அந்த நேரத்தில் தேவதை ஒருத்தி ஓரமாக நின்று பார்த்துட்டே இருந்திருக்கா. ஆண் உள்பட எல்லா உயிர்களையும் படைத்து விட்டாராம் கடவுள். இறுதியாக பெண்ணை படைக்க ஆரம்பித்தாராம். ஒரு நாள் இல்லையா, இரு நாள் இல்லையா, தொடர்ந்து ஆறு நாட்கள் பெண்ணை படைத்து கொண்டே இருந்தாராம். இதை பார்த்து கொண்டே இருந்த தேவதை கடவுள்கிட்ட வந்து கேட்டாலாம், ஏன் இந்த படைப்புக்கு மட்டும் இவ்வளவு நேரம் என்றதாம். அதற்கு கடவுள் சொன்னாராம், இந்த படைப்புக்குள் நான் நிறைய விஷயங்களை வரங்களாக கொடுக்கப் போகிறேன் என்று. இந்த பெண் படைப்புக்கு பிடித்தது பிடிக்காதது என்று எதையுமே பிரிக்காமல் கிடைப்பதை சாப்பிட்டாக வேண்டும். அடம் பிடிக்கும் குழந்தையை நொடியில் சமாளிக்க வேண்டும். சின்ன காயத்திலிருந்து உடைந்து போன மனது வரைக்கும் எல்லாவற்றிற்கும் இவள் மருந்தாக இருக்க வேண்டும். இவளுக்கு உடம்பு சரியில்லாத போது அவளே அவளை குணப்படுத்தி கொண்டு ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உழைக்க வேண்டும். இது அத்தனையும் செய்ய இவளுக்கு இரண்டே இரண்டு கைகள் மட்டும்தான் இருக்கும் என்று கடவுள் அந்த தேவதையிடம் விளக்கமாக சொன்னாராம். இது அத்தனைக்கும் இரண்டே கைகள் எப்படி போதும் என்று ஆச்சரியப்பட்டதாம் தேவதை. அந்த படைத்து கொண்டிருந்த பெண்ணை ஆர்வத்துடன் லேசாக அந்த பெண்ணை தொட்டு பார்த்ததாம் தேவதை. இந்த பெண்ணை எப்படி இவ்வளவு மென்மையாக படைத்தீர்கள் கடவுளே என்று கேட்டதாம். அதற்கு கடவுள் சொன்னாராம், இவள் உடலளவில் மென்மையானவள், ஆனால் மனதளவில் ரொம்ப பலமானவள் என்று. அதனால இவள் எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவாள். அது மட்டும் இல்லாமல் இவள் எல்லா பாரத்தையும் தாங்க முடியும். கஷ்டம், அன்பு, கோபம் என்று எல்லா உணர்வுகளையும் அவளுக்குள்ளேயே அடக்கி கொள்ள வல்லமை அவளிடம் இருக்கிறது. தனக்கு நியாயமாக படுகிற விஷயத்துக்காக போராடி ஜெயிக்கவும் செய்வாள். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் அன்பை மட்டும் கொட்டுவாள் என்றார் கடவுள். அந்த தேவதையோ, ஓ, இந்த அளவுக்கு பெண்ணால் யோசிக்க முடியுமா என்று கேட்டதாம் தேவதை. எல்லா விஷயங்களை பற்றியும் யோசிக்க மட்டுமல்ல, அவற்றுக்குள் தீர்வையும் அவளால் சொல்ல முடியும் என்று சொன்னாராம் கடவுள். அந்த தேவதை பெண்ணின் கன்னங்களை தொட்டு பார்த்துவிட்டு, இவள் கன்னத்தில் ஏதோ வழிகிறதே, என்ன என்றதாம். அதற்கு கடவுள் சொன்னாராம், இது அவளுடைய கண்ணீர், அவளுடைய சந்தோஷம், துக்கம், கவலை, ஆச்சரியம் என்று எல்லா உணர்வுகளையும் வெளியே காட்டுகிற விஷயம்தான் இந்த கண்ணீர் என்று பதிலளித்தாராம். ஆச்சரியமான தேவதை, உங்கள் படைப்பில் எந்த குறையுமே கிடையாதா என்றதாம். தன்னுடைய மதிப்பு என்னவென்று இவளுக்கு எப்போதுமே தெரியாது என்று கடவுள் சுருக்கமாக பதிலளித்தாராம். இப்படிப்பட்ட பெண்ணை பற்றி கடவுள் ஆழமான கருத்தை அந்த தேவதையிடம் கூறினாராம். ஆமாங்க, பெண் என்றால் அவ்வளவு மதிப்பு இருக்கு. பெண் இல்லை என்றால் ஒரு அணுவும் அசையாது. நமக்கு எல்லாம் உலகையாளும் பகவான் எப்படியோ அதே போல் இந்த பூமியில் நம்மை ஆள்மை கொள்ள ஒரு பெண் மிக மிக முக்கியம். நாமாலும் பெண்ணை மதித்து நடப்போம். அம்மா, அக்கா, தங்கை, மகள் இப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கும் பெண்களை நம் குலதெய்வமாக நினைத்து அவர்கள் கண்களில் கண்ணீர் வராதவாறு பார்த்து கொள்வோம். பெண்களை சந்தோஷப்படுத்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.